Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, அதிமுக முன்னாள் அமைச்சரும் சிட்டிங் எம்எல்ஏவுமான சேவூர் ராமச்சந்திரன், அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் தற்போது அமமுக துணை பொதுச் செயலாளருமா இருக்கிற ரங்கசாமி, அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ உசிலம்பட்டி நீதிபதி இவங்க வீடுகள்ல தமிழ்நாடு அரசோட லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு அதிரடி சோதனை நடத்தினாங்க. அதிமுக ஆட்சியில இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரா இருந்தவர் சேவூர் ராமச்சந்திரன் இப்போ ஆரணி தொகுதி எம்எல்ஏவா இருக்காரு. சேவூர் ராமச்சந்திரன் அவரோட மகன்களான விஜயகுமார், சந்தோஷ்குமார் இவங்களோட வீடுகள்லையும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தினாங்க. அமமுக துணை பொதுச் செயலாளரும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவுமான ரங்கசாமி தஞ்சாவூர் பக்கத்துல தளவாய்ப்பாளையம் நகர்ல வசிச்சுட்டு வராரு. எம்எல்ஏவா இருந்தப்பயே இவரு வருமானத்துக்கு அதிகமா ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது கோடி ரூபாய் சொத்து குவிச்சதா ரங்கசாமி, அவரோட மனைவி இந்திரா, அவரோட மகன் வினோத் பாரத் இவங்க மேலையும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு இந்த சோதனையை நடத்தினாங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ நீதிபதி மேலையும் வருமானத்திற்கு அதிகமா சொத்து சேர்த்ததா சொல்லி கண்ணன்கிறவர் தாக்கல் செஞ்ச மனு சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளையில நிலுவையில இப்பவும் இருக்கு. இந்த நிலையில உசிலம்பட்டி நீதிபதி வீட்டிலையும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடியான சோதனை நடத்தினாங்க. இப்படி அதிமுகவினரை குறி வச்சு லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர்னு ரைடு நடத்திட்டு வர்றது பத்தி கோட்டை வட்டாரங்கள்ல நம்ம விசாரிச்சப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி அமைஞ்சப்பவே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இவங்க பல பேர் மேல இப்படி லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு போடுவாங்க, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் சிறைக்கு போற நிலைமையெல்லாம் வரும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா முதல்வர் ஸ்டாலினோ கடந்த காலங்கள மாதிரி இல்லாம இப்படி ஆட்சி மாறின உடனே நடவடிக்கை எடுக்கிற போக்கு வேண்டாம், தவிர்த்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரா. அதோட அதிமுக ஆட்சி காலத்துல செயல்பட்ட திறமையான அதிகாரிகளுக்கும் உரிய முக்கியத்துவம் தரப்பட்டுச்சாம். இதனால தேர்தல் பிரச்சாரத்தப்போ திமுக கொடுத்த வாக்குறுதிகளால எங்க நம்ம சிறைக்கு போயிடுவோமோ அப்படின்னு அச்சப்பட்ட அதிமுக மாஜிகள் பல பேர் மேல எந்த நடவடிக்கையும் பாயாம இருந்துச்சு. கடந்த நாலு வருஷமா அதிமுக மாஜி அமைச்சர்கள்லாம் நிம்மதியா தான் வலம் வந்தாங்க. ஆனா இப்போ நிலைமையே வேற மாதிரி மாறிடுச்சு. திமுகவோட சீனியர் அமைச்சர்களை குறி வச்சு இடைவிடாம அமலாக்கத்துறை சோதனையெல்லாம் நடத்திட்டு வருது. இந்த சோதனைகளுக்கு காரணமே அதிமுக தான் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினுக்கு சொல்லப்பட்டிருக்கா. குறிப்பா திமுகவோட அமைச்சர்கள் உட்பட ஒன்பது பேர் தொடர்பான விவரங்களை டெல்லிக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்புலேருந்து தான் ஃபைல்கள்லாம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குன்னு நம்ப தகுந்த சோர்ஸ் எல்லாம் தெரிவிச்சிருக்கான். அதோட இப்போ தூய்மை பணியாளர் திட்ட முறைகேடு வழக்கு உள்ளிட்ட திடீர்னு திமுக அரசுக்கு நெருக்கடி தர வழக்குகளோட பின்னணியிலையும் அதிமுக பெருந்தலைகள் இருக்கிறதா திமுக தலைமைக்கு தெரிய வந்திருக்கா.
இதனால தான் இவங்களை நாம விட்டு வச்சா நம்மளை போட்டு கொடுக்குறாங்களே அப்படிங்கிற கோபத்துல தான் இப்போ திமுக அரசோட லஞ்ச ஒழிப்புத்துறை அதிமுக மேல பாய்ச்சலை காட்டிட்டு வரதா சொல்றாங்க. இந்த ரைடு விவகாரம் வர்ற நாட்கள்ல இன்னும் வேற லெவல்ல போகுது அப்படிங்கிறாங்க கோட்டை அதிகாரிகள். அடுத்ததா TASMAC வழக்குல அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை நடத்திட்டு இருக்காங்க. இந்த சோதனைகளை வழக்கம் போல திமுக கண்டிச்சு அறிக்கை விட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு அமைச்சர் முத்துசாமி வெளியிட்ட கண்டன அறிக்கையில அரசியல் உள்நோக்கத்தோட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி ஊழியர்களை அமலாக்கத்துறை துன்புறுத்துது. அதிமுக ஆட்சியில பதிந்த வழக்குகளை வச்சுக்கிட்டு திமுக ஆட்சியில முறைகேடு நடந்தது மாதிரி சித்தரிக்குது அமலாக்கத்துறைன்னும், கடந்த மாதம் நடந்த அமலாக்கத்துறை சோதனையில கூட எந்தவித ஆதாரங்களுமே கிடைக்கல, ஆனா ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததா கற்பனை செய்தியை அமலாக்கத்துறை வெளியிட்டது அப்படின்னு தெரிவிச்சிருந்தார். அமலாக்கத்துறை வட்டாரங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, டிஜிட்டல் ஆவணங்களோட அடிப்படையில தான் தமிழகத்துல TASMAC முறைகேடு விவகாரத்துல விசாரணையை நடத்திட்டு வரோம். டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் மீதான மதுபான ஊழல் வழக்குல ஃபேஸ் டைம் ஆதாரங்களை வச்சுதான் பிஆர்எஸ் கவிதா உள்ளிட்டோரை சிறைக்கு அனுப்ப முடிஞ்சு. இதே மாதிரி தான் வாட்ஸ்அப் உரையாடல்களை வச்சு கண்காணிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த டெக்னாலஜிகள் உரையாடல்களுக்கெல்லாம் எளிதா அனுமதி கிடைக்காதுதான். ஆனா ஆனா தேச பாதுகாப்பு காரணங்களை முன் வச்சு ஒரு மாநிலத்திற்கு இத்தனை பேர்னு லிமிட் அளவுல அனுமதி வாங்கி கண்காணிக்க முடியும். அதனால டிஜிட்டல் ஆவணங்கள் தான் இனி முக்கிய வழக்குகள்ல சாட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான தகவலும் அமலாக்கத்துறை வட்டாரங்கள்லேருந்து கிடைச்சிருக்கு. அதாவது TASMAC மேலாண் இயக்குனர் விசாகன், கேஸ்மார்ட் கேசவன், திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் அண்ணாநகர் தேவகுமார், மின்வாரிய ஒப்பந்ததாரர் ராஜேஷ்குமார், எஸ்என்ஜே மதுபான நிறுவன மேலாளர் மேகநாதன், தொழிலதிபர் பாபு, எம்ஆர்சி நகர் ரதீஷ் வேலு இவங்களோட வீடுகள்லையும் இன்னைக்கும் சோதனை நடந்துட்டு வருது. இதுல சென்னை எம்ஆர்சி நகர்ல உள்ள ரித்தீஷ் அபார்ட்மெண்ட்டுக்கு கடந்த ஒரு வருஷமா வந்துட்டு போன கார்கள், அந்த கார்கள்ல ரித்தீஷ் வீட்டுக்கு வந்துட்டு போன பிரமுகர்களோட விவரங்களை தான் இப்போ சிசிடிவி பதிவுகள் மூலமா ஆவணப்படுத்திட்டு வருதான் அமலாக்கத்துறை. அது மட்டும் இல்லாம தற்போதைய நிலையில ரித்தீஷ் வீட்டில் இல்ல. அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறதா தான் செய்திகள்லாம் வருதான். இதனால ரித்தீஷ் லைனுக்கு வர்ற வரைக்கும் மற்றவங்களோட வீடுகளில் சோதனை நீடிக்கும் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்களாம். இது வரைக்கும் மூணு இடங்கள்ல ரைடு முடிஞ்சிருச்சா. மிச்சம் இருக்கிற ஒன்பது இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. ரித்தீஷ் வராத நிலையில இந்த சோதனைகள் நாளையும் தொடர வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ரித்தீஷ் வீட்டில் இல்லாதனால அவரோட வீட்டை பூட்டி சீல் வச்சு துப்பாக்கி ஏந்திய போலீசாரும் நிறுத்தப்பட்டிருக்காங்க. ஆனா ரித்தீஷோ எல்லாரோட வீடுகள்லையும் ரைடு முடியட்டும், அதுக்கப்புறமா நான் லைன்ல வரேன் அப்படிங்கிறாராம். இப்படி ரித்தீஷும் அமலாக்கத்துறையும் மாறி மாறி கண்ணாமூச்சி ரேரே விளையாடிட்டு வராங்களாம். அமலாக்கத்துறை கிட்ட இருக்கிற முக்கிய ஆவணங்களே மதுபான தயாரிப்பு நிறுவனங்கள் நடத்தப்பட்ட சோதனைகள்ல கிடைச்ச ரகசிய குறிப்புகள் தானா. அந்த ரகசிய குறிப்புகளை வச்சுதான் TASMAC எம்டி விசாகன்ட்ட விசாரணையை துருவி துருவி நடத்திட்டு வரோம். நேத்து மாதிரியே இன்னைக்கும் விசாகனை விசாரணைக்கு அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு போன உயரதிகாரிகள் உங்களுக்கும் ரித்தீஷுக்கும் என்ன தொடர்பு, துணை முதல்வர் உதயநிதியை நீங்க மீட் பண்ணீங்களா? எத்தனை முறை மீட் பண்ணீங்க? எதுக்காக மீட் பண்ணீங்கன்னு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டதா சொல்லுது அமலாக்கத்துறை வட்டாரங்கள். அப்படியே அடிஷ்னலா இன்னொரு அப்டேட்டையும் சேர்த்து பார்த்துருவோம். பாமக நிறுவனர் டாக்டர் Ramadoss இன்னைக்கு கட்சியோட இளைஞரணி மகளிரணி சார்பா மாநில மாவட்ட அளவிலான தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தினார். இந்த கூட்டத்துல பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், சேலம் எம்எல்ஏ அருள், மகளிர் அணியோட தலைவர் வழக்கறிஞர் சுஜாதா, செயலாளர் வழக்கறிஞர் தேவி குரு செந்தில், செயலாளர் தமிழ்ச்செல்வி வரதராஜன், செயலாளர் காஞ்சிபுரம் சரளா ராஜ், கடலூர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் கௌரி வீரராகவன் ஆகியோரும், மாணவர் அணி சார்பா மாணவர் சங்க செயலாளர் முரளி சங்கர், மாணவர் அணி தலைவர் கடலூர் கோபிநாத், மாணவர் அணி செயலாளர் ஆளவந்தார், சேலம் வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆத்தூர் செல்வம் இவங்க எல்லாரும் கலந்துகிட்டாங்க. இவங்களோட டாக்டர் Ramadoss ஓட மூத்த மகள் காந்திமதி மற்றும் அவரோட கணவர் பரசுராமன் இவங்களும் கலந்துகிட்டாங்க. பாமகவுல Ramadoss உக்கு ஆதரவா இவ்வளவு பேர் தான் வந்தாங்களா அப்படின்னு நம்ம அதிர்ச்சியோட கேட்க இன்னைக்கு நடந்த கூட்டம் பற்றி விலாவரியா விவரிச்சாங்க பாமக வட்டாரங்கள். பொதுவா பாமக கூட்டங்கள்ல Anbumani யை பக்கத்துல வச்சுட்டு தான் Ramadoss பேசுவார். இன்னைக்கு பாமக இளைஞரணி தலைவர் முகுந்தனை பக்கத்துல வச்சுக்கிட்டு கூட்டத்தை நடத்தினார் Ramadoss. இந்த கூட்டத்துல பேசின Ramadoss, நம்ம கட்சியில எந்த குழப்பமும் இல்லை, கட்சி எப்பவும் போல சிறப்பா இருக்கு, நீங்க யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. இங்க வந்திருக்க மகளிர் மற்றும் மாணவர் அணியினர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஆயிரம் பேரை கட்சியோட உறுப்பினரா சேருங்க. நம்ம தனிச்சே போட்டி போட்டாலும் கூட ஐம்பது தொகுதிகளில் நம்மளால வெற்றி பெற முடியும். அதுக்கான ட்ரிக்ஸ் என்கிட்ட இருக்கு, அதை நான் அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். அதனால நான் சொல்றதை மட்டும் செய்யணும். கட்சியில அப்படி குழப்பம் இப்படி குழப்பம் இருக்கு, அவங்க போயிடுவாங்க இவங்க போயிடுவாங்கன்னு சொல்றதை எதையுமே யோசிக்காதீங்க. ஒரு குழப்பமும் இல்லாமலே நம்ம கட்சி செயல்படும். வர சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் நிச்சயமா நம்ம ஜெயிப்போம். மறுபடி மறுபடி சொல்றேன், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்னு சில பொடிகள்லாம் வச்சு பேசினார். இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கௌரவ தலைவர் ஜி கே மணியை தனியா கூப்பிட்டு Ramadoss ஆலோசனை நடத்திருக்கார். டாக்டர் Ramadoss ஓட இந்த மூவ் பத்தி பாமகவோட மூத்த தலைவர்கள் நம்ம கிட்ட சொல்றப்ப, பாமகவுல பிளவு அப்படிங்கிறத இனி தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற நிலை வந்துருச்சு. முதல்ல Anbumani ஆதரவாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் சிலரை அடுத்தடுத்து நீக்கிற முடிவுக்கு வந்துட்டாராம் Ramadoss. இதை தொடர்ந்து Anbumani யை கட்சியிலிருந்து நீக்கி அறிவிப்பை வெளியிடுவாரு Ramadoss. இதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இந்த ரெண்டு நாட்கள் நடந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. Anbumani யோட ஆதரவாளர்கள்லாம் Ramadoss இப்படிதான் செய்வார்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு கூட எங்களோட ஆதரவாளர்கள் சில பேர் தைலாபுரம் கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அங்க நடந்ததை அப்படியே லைவா Anbumani க்கு தெரியப்படுத்திட்டு வந்தாங்கன்னு சொன்னதோட, கூடிய விரைவிலேயே பாமகவிலிருந்து நிறுவன தலைவர் Ramadoss ஐ நீக்கிற அறிவிப்பை தலைவர் Anbumani அறிவிக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாமகவில் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அணிகளோட பொறுப்பாளர்கள்ல எண்பது சதவீதத்துக்கும் அதிகமானவங்க Anbumani பக்கம் தான் நிற்கிறாங்க. இதனால Anbumani யோட அறிவிப்பு தான் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் பாமகவில் அப்பா மகன் இடையில இருக்கிற சமரச முயற்சிகள்லாம் ஏதாவது மேற்கொள்றாங்களா அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு அப்படியான ஒரு நபர் இப்போதைக்கு பாமகவிலேயே இல்லை அப்படிங்கிறதா நிஜம். ஜி கே மணி மட்டும்தான் ரெண்டு பேருக்கு இடையில பேச்சுவார்த்தை நடத்துறதா பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இத்தனை குழப்பத்துக்குமே ஜி கே மணி தான் காரணம்னு கொலவெறியில இருக்குதான் Anbumani யோட குடும்பம். இது மாதிரியான அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.